Welcome to Sasi media. Maharashtra துணை முதல்வர் அஜித் பவாருடைய மரணம், அதில் ஒரு சதி இருக்குங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, அதை ஒழுங்கா விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த அஜித் பவார் யார், இவருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிருங்க. அஜித் பவார், அஜித்துங்கிற பேர் வந்து தமிழ்நாட்டில் பரிச்சயமான ஒரு பேர் தான். நமக்கு மேலே தான் ஒரு ஸ்டெப்பு மேலே ஆந்திரா, ஆந்திராவுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, அதான் பாம்பே, பாம்பேயில் உள்ள ஒரு இடம் தான் இது. இவரை பற்றி சொல்லணும்னா இவருக்கான ஒரு ரெக்கார்டு அப்படின்னா, நம்ம ஊரில் ஆறு முறை எம்எல்ஏவாக இருந்தார் அப்படின்னு மாறு தட்டுவாங்கல்ல, அதாவது நான் அப்பையிலேருந்து எம்எல்ஏ இன்னைக்கு ஜெயிச்சுக்கிட்டு அமைச்சராக இருக்கேன்னு. இவருடைய சாதனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறு முறை துணை முதலமைச்சராகவே இருந்திருக்காரு. அங்கெல்லாம் பாருங்கள், அந்த டெப்புட்டி சிஎம் அப்படிங்கிறது இப்போ சமீப காலமாக எல்லா ஸ்டேட்லேயும் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் பவன் கல்யாண் டெப்புட்டி சிஎம்னு சொல்லிட்டு சுற்றுறாரு. இந்த பக்கம் கலைஞர் ஆட்சிக்கு, அதாவது இறக்கிறதுக்கு முன்னாடி, ஜெயலலிதாவுக்கு முன்னாடி அவர் இருந்ததுலேருந்து ஸ்டாலின் அவர்களை வந்து துணை முதல்வர்னு ஒரு ப பதவியை கொடுத்தாரு. இதெல்லாம் என்னடா இந்த பக்கம் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கேயே இருக்குது. அதாவது ரொம்ப வருஷமாக ஆறு முறைன்னா பார்த்துங்க, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம் துணை முதல்வராகவே இருந்திருக்காரு அப்படின்னா சும்மாவா? இதுதான் இவருடைய ரெக்கார்டு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாராமதி, அதாவது பூனேக்கு பக்கத்தில் இவருடைய அஜித் பவாருடைய சொந்த தொகுதின்றாங்க. அங்கே அவர் தான், அவர் எங்கே நின்னாலும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தாதா அப்படின்னு அழைக்கப்படுறார் எல்லாராலையும். அந்த அளவுக்கு அரசியலில் ஒரு பெரும் புள்ளி அப்படின்னு சொல்லலாம். இவனுக்கான ஒரு வரலாறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய சித்தப்பா சரத்பவார் மகாராஷ்டிரா அரசியலில் ஒரு தவிர்க்க முடியாத சக்தின்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ்லேருந்து பிரிஞ்சு தனி ஒரு கட்சி ஆரம்பிச்சதை மாதிரி சொல்கிறாங்க, தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு. அவர் கூட அந்த சித்தப்பா கூட இணைந்து பணியாற்றியிருக்காரு. அப்பயே வந்து துணை முதல்வர் அப்படிங்கிற பதவியும் வாங்கியிருக்காரு அவங்க சித்தப்பா இருக்கும் பொழுதே. அப்போ அவர் இருந்துக்கிட்டு வரும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவங்க சித்தப்பாவே ஓரங்கட்டி கட்சியை பிரிச்சுட்டு தனியாக வந்திருக்காரு. சின்னத்தையும் தன் பக்கம் எடுத்துக்கிட்டாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். தேர்தல் ஆணையம் அவருக்கு வந்து கொடுத்துருக்கு. இது அப்படியே யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் என்டி ராமராவா அவருடைய மருமகனே பண்ணார் இல்லையா சந்திரபாபு நாயுடு. மருமகன்னு சொல்ல முடியாது, மொத்த குடும்பமே சேர்ந்து கழுதா கொடுத்துட்டாங்க. அப்போ சின்னம் எல்லாமே இவருக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்தாச்சு. அவர் தனியாக ஒதுங்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி. இவருக்கு என்ன நல்ல பேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்காரு, பெண்களுக்கு மாதந்தோறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இவர் வந்து அறிவிச்சிருக்காரு. இதுதான் இவருடைய அந்த கூட்டணி ஆட்சியோடைய அந்த காங்கிரஸ் பிஜேபியோட சேர்ந்து இந்த வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கப்படுது. அப்போ தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரி ஒரு அறிக்கையை விட்டாங்க. ஆனால் அந்த அறிக்கை அறிக்கையாகவே இருக்குது. இல்லை, மாதந்தோறும் பணம் வழங்கப்படும்னு பெருசாக அடித்து விட்டாங்கல்ல, அதை நம்பி ஓட்டு போட்ட மக்கள்லாம் கடைசியில் அவ்வளோதான், அது முடிஞ்சு போச்சு. எதுக்கு சொல்கிறேன்னா, அவங்க செஞ்சுருக்காரு அப்படிங்கிறது தான். அப்போ சொன்ன வாக்குறுதியை கரெக்டாக செஞ்சு அந்த பணமும் வந்து மக்கள் பெற்றிருக்காங்க அப்படின்னும் போது அவருக்கான அந்த அவர் மேலே வச்சுருக்க அந்த அன்பு மரியாதை அதுதான் வந்து இன்னைக்கு மகாராஷ்டிரா பாம்பே ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெரும் சம்பவமாக போயிட்டு இருக்கு. தேர்தல் பரப்புரைக்காக தான் போயிருக்காரு, உள்ளாட்சி தேர்தல் மாதிரி சொல்கிறாங்க. அப்படி போகும்பொழுது அங்கே விமானம் ஒரு லேடியும் இருந்திருக்காங்க. அந்த லேடி வந்து மொத்தமாக வந்து மூணு பைலட் இருந்திருக்காங்க. அதில் ஒரு லேடி அதுக்கப்புறம் அவர் கூட ஒருத்தர் இருந்திருக்கதா சொல்கிறாங்க. துணை பாதுகாவலர் மாதிரி ஒருத்தவங்க போயிருக்காங்க. எல்லாமே அனுபவம் வாய்ந்தவர்கள் தான். அதுவும் சிறிய ரக விமானம், அதாவது செலிபிரிட்டிக்காக பயன்படுத்தக்கூடியது. இந்த செலிபிரிட்டிக்காக அதாவது இதை வந்து விஎஸ்ஆர் அப்படிங்கிற ஒரு கம்பெனி தான் வந்து டெல்லியில் தலைமையிடம் இருக்குது. இவங்க இதில் வந்து ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஏழு ஒரு ஒரு நியூஸில் ஒன்று ஒன்று சொன்னாலும் அதிகபட்சம் அஞ்சு பேர் இருந்தால் தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் எட்டு பேர் போகலாம். இந்த ஃப்ளைட்டில் எட்டு பேர் போகலாம். சிறிய ரக விமானத்தில் அஞ்சு பேர் போயிருக்காங்க. மூணு பைலட்டும் இருந்திருக்காங்க. எல்லாமே வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது எக்ஸ்பீரியன்ஸாக உள்ளவங்க. அந்த லேடி வந்து நியூசிலாந்தில் வந்து தனியாக ப பயிற்சியெல்லாம் பெற்றிருக்காங்க. அப்படி இருந்தவங்க தான். அப்போ அவங்கள்ட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அது இப்போ நம்ம அதை பற்றி பேச முடியாது. ஏன்னா இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்கு அப்புறம் அந்த பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதும் வந்து இங்கே பேசப்படும். அதுக்கப்புறம் தான் இங்கே என்ன நடந்தது அப்படிங்கிறது. கடைசியாக அந்த லேடி தான் கட்டுப்பாட்டு அறைக்கு பேசியிருக்காங்க. அதனால தான் அதை மென்ஷன் பண்ணுறோம். ரெண்டாவது தடவை இறங்கும்போது ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ சம்திங் ஏதோ சொல்லியிருக்காங்க. முதல் தடவை இறங்கும்போது அந்த ரன்வே வந்து அவங்களுக்கு சரியாக தெரியல அப்படிங்கிற மாதிரியும், அதுக்கப்புறம் ரெண்டாவது தடவை ஏன் விபத்துக்குள்ளானது அப்படிங்கிறதும் அதுவே ஒரு குழப்பமான ஒரு நியூஸாக தான் இருக்குது. நம்மளா எதுவுமே அடிச்சு விட முடியாது இல்லையா? அதை அவங்க சொன்னதை அப்படியே சொல்லிடுவோம். இதுக்கு அப்புறம் அரசாங்கமே வந்து அந்த தரப்பை வந்து நமக்கு வெளிப்படுத்துவாங்க. அது ஒன்று வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருக்கும்போது வெஸ்ட் பெங்காலோடைய சீஃப் மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, எல்லாருக்குமே தெரியும் மம்தா பானர்ஜி அப்படின்னா. அவங்க இப்போ ஒரு விஷயத்தை போல்டாகவே அறிக்கையாக விட்டுருக்காங்க. அதாவது இதை நீங்கள் நார்மலாக விசாரிக்கக்கூடாது, இதை த தனிப்படை மாதிரி ஒன்று போட்டு விசாரிங்க. ஏன்னா நாங்கள் யாரையும் குற்றம் சொல்ல விரும்பலை, ஆனால் உண்மை என்ன நடந்தது, இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில வார்த்தைகளையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. நீங்கள் வழக்கமாக வைக்கிற மாதிரி இதுக்குன்னு ஒரு தனிப்பிரிவை செலக்ட் பண்ணி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்களை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஸ்டேட்டோட சிஎம்ஏ ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா எதுவும் இல்லாமலா? ஏன்னா அரசியல் அப்படின்னும் பொழுது இப்போ உதாரணத்துக்கு இந்த சரத்பவார் தான் இவரை வளர்த்து விட்டது, அஜித் பவாரை, ஓகேங்களா? அவங்களுடைய சித்தப்பா அவர் தான் வந்து பெரிய ஆளுமையாக அங்கே இருந்தவர். கட்சியை காங்கிரஸ்லேருந்து உடச்சி தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அங்கே ஜெயிச்சிருக்காருன்னா சும்மாவா? அவர்கிட்டேருந்து அவரை அடிச்சுட்டு தான் இவர் வெளில வந்தார். யார்? சரத்பவார், அஜித் பவார் வந்து சரத்பவார் அடிச்சுட்டு தான் வந்தார். எதுக்கு சொல்கிறேன்னா அரசியல்லாம் ஒரு ஆடுபுலி ஆட்டம் மாதிரி அங்கங்கே ஏதாவது ஒன்று நடக்கும். அதைத்தான் அவங்க பதிவு பண்ணுறாங்க. எங்களுக்கு ஒரு கமிஷன் மாதிரி ஏதோ ஒன்று வைங்க, அதில் வந்து வழக்கமாக வைக்கிற மாதிரி இல்லாமல் தனிச்சு ஒன்று இது வைங்க, நாங்கள் யாரையும் குறை சொல்ல விரும்பலைனாலும் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துடைய கேள்வியை அவங்க முன் வைக்கிறாங்க. அப்படின்னும் போது இதுக்குள்ளே அடுத்தடுத்து சில விஷயங்கள் வரும். ஏன்னா இதை பார்த்த மனிதர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ளைட்டு கீழே விழுந்ததுங்க, விழுந்ததுக்கப்புறம் மூணு தடவை வெடிச்சுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஃப்ளைட்டுக்குள்ளே ஏதாவது இருந்ததாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கன்ஃபார்ம் பண்ணலனாலும் வெடித்ததுக்கப்புறம் சிலரும் கேட்குறாங்க, வெடித்ததுக்கப்புறம் ஏன் அது மூணு தடவை வெடிச்சது அப்படிங்கிற மாதிரி அதை நேராக பார்த்தவங்களும் வந்து அதை பதிவு பண்ணியிருக்காங்க. இதை பற்றின பேச்சுகள் இன்றைக்கி தான் நடந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்த லெவலில் ஒரு ஒரு சில விஷயங்கள் வெளியில் வரும். இப்போ யார் மேலேயும் இப்போ பைலட்டை பொறுத்த வரைக்கும் மூணு பேர் மேலேயும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் வந்த செய்திகள். மூணு பேருமே அவங்களுடைய வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஆனால் எதுக்காக வந்து அந்த இதில் வந்து விபத்து நடந்தது அப்படிங்கிறத வந்து இந்த பிளாக் பாக்ஸ் எல்லாம் க கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அதை பற்றி பேசுவாங்க. பட் இதுதான் நடந்திருக்கு. இப்போ மம்தா பானர்ஜி மட்டும்தான் இந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே ஒரு ஆந்திராவில் இப்படி ஒரு விமான விபத்து நடந்தது தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஜெகன்மோகன் ரெட்டியோடைய அப்பா ராஜசேகர் ரெட்டின்னு நினைக்கிறேன், அவருக்கும் இப்படி நடந்தது. அப்போ நிறைய விஷயங்கள் அவரை தேடி கண்டுபிடிக்கிறது நிறைய நாட்கள் ஆணுச்சு. ஆனால் கண்டுபிடிச்சாலும் அதில் வந்து நிறைய விஷயம் இன்னமும் வந்து அதுக்குள்ளே சில விஷயங்களை பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதுவும் இவரை வச்சே தான் பேசிக்கிட்டு இருக்காங்க, அவர் பையனை வச்சே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு விபத்து நடந்ததுக்கப்புறம் நாலு பேர் நாலு விதமாக பேசுவான்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. இதை பேசுகிறவங்களை விட இப்போ அவருடைய அந்த உடல்லாம் இருக்குல்ல, அந்த உடல் பாகங்களை தேடி எடுக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஏன்னா விபத்துக்கு அப்புறம் அங்கே காட்டப்பட்ட ஃபுட்டேஜை பார்க்கும்போது அவருடைய உடல் எங்கே இருக்குன்னே தெரியல. அதை அங்கே உள்ள அதிகாரிகள் எல்லாமே வந்து சேர்ந்து எடுத்து அதை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிற அந்த வீடியோ கிளிப்பையும் பார்க்க முடியுது. மக்கள் அங்கே கதறி அழுகுற அந்த ஒரு சில விஷயங்களையும் அங்கே பார்க்க முடியுது. இதுக்கப்புறம் அங்கே மகாராஷ்டிரா அரசியலில் மாற்றங்கள் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு கட்சியுடைய தலைவராக இப்போ இருக்கிறாரு. இப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு இடத்துக்கு போட்டி நடத்திருக்கா அப்படிங்கிற மாதிரியும் இல்லை இன்னும் நிறைய விஷயங்கள் அதில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அரசியல் சார்ந்த அரசியல்னாவே நிறைய விஷயங்கள் பேசப்படும் இல்லையா. ஒரு கட்சியை சார்ந்த ஒரு மிகப்பெரிய முக்கியமான தலைவர், அந்த ஸ்டேட்டுடைய டெப்புட்டி சிஎம்மாக இருக்கவர், இதனால நிறைய மாற்றங்கள் அங்கே வரப்போகுது அப்படிங்கிறதும் இது சார்ந்த நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து அப்டேட்டாக வரும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்குவோம். அதே போல் இந்த விமான விபத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய விமானத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த மாதிரி சின்ன ரக விமானங்கள் வந்து நிறைய விபத்துக்குள்ளாகும் அப்படிங்கிற மாதிரியான விவாதங்களும் தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. ஸோ தொடர்ந்து அப்டேட்டுகள் வரும், நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.